நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய பேரிரக்கமான நற்கருணைக்கு முன்பாக இந்த நாளையும் இந்த நாள் தொடர்ந்து வருகிற இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாட்களையும் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படி அவருடைய கரங்களில் நம்மையே நாம் ஒப்புக்கொடுத்து மன்றாடுகிறோம். ஆண்டவருடைய கரத்தில் நாம் நம்மை ஒப்புக்கொடுத்து மன்றாடுகிற போது வழுவாதபடி நம்மை அவர் பாதுகாக்கிறார். மாசற்றவர்களாய் கடவுள் முன் நம்மை நிறுத்துகிறார். இறைவன் கொடுக்கிற இந்த நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்றைய நாளின் திருப்பாடல் வரிகள் 63 நாம் முன்மொழியாக சொல்லி துதிக்கிறோம். ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைக்கிற உண்மை, கடவுளை நாம் எவ்வளவு ஆழமாய் நம்பியிருக்கிறோம் என்றால், இந்த திருப்பாடலின் வரிகள் சொல்லுவதைப் போல, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகிறேன், உம்மீது தாகம் கொண்டுள்ளது என் உயிர், நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகிறது என்று திருப்பாடல் ஆசிரியருடைய உணர்வை ஒத்ததாக நம்முடைய உணர்வும் இருக்கிறது. ஆகவே தான் நாம் ஆண்டவரை தேடுகிறோம், அவருடைய இல்லம் தேடி ஓடுகிறோம், அவருடைய பிரசன்னத்திலே அமர்ந்து நாம் அவரை குறித்து தியானிக்கிறோம். ஆகவே ஆண்டவர் உங்களுக்கு காவலாயிருக்கிறார், உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். ஆகவே நாம் இணைந்து அவரை துதித்து பாடுவோம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கிற வல்லமையும் ஆற்றலும் அளவிட முடியாதது. ஆண்டவருடைய இந்த திருப்பாடல் வார்த்தைகள் நமக்கு சொல்கிறது, உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகிறேன், ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது, என் இதழ்கள் உம்மை புகழுகின்றன என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுளை புகழ்ந்து பாடுகிற பிள்ளைகள் உணர்ந்திருக்கிற பிள்ளைகளாகவே இருக்கிறார்கள். அவர்கள் உணர்ந்த உண்மை, ஆண்டவருடைய பேரன்பு நம்முடைய உயிரினும் மேலானதாக இருக்கிறது. ஆகவே தான் நாம் ஆண்டவரை துதித்து பாடி போற்றி புகழ நம்முடைய வழிகளை எல்லாம் சீர்தூக்கி பார்க்கிற போது கடவுளுடைய மேன்மையான கரம் நம்மை தாங்கி இருந்தது. ஆகவே நாம் சாட்சியாய் மாறி இருக்கிறோம். ஆகவே அந்த தெய்வத்திற்கு நன்றி செலுத்துவோம். கடவுளுடைய இந்த வரிகளை பாடி புகழ்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவோம் என்ற வார்த்தையின்படியாக, கைகூப்பி உமது பெயரை ஏற்றுவோம் என்கிற வார்த்தையின்படியாக, அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் உம்மில் நிறைவடையும் என்ற வார்த்தை எங்கள் வாழ்வின் எல்லா தலங்களிலும் சாட்சியாக உமக்காகவே வாழ்ந்து, உமக்காகவே இறந்து, இறந்தும் உம்மில் மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழக்கூடிய ஆசீர்வாத வல்லமை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் உயிர் இறந்தும் உம்மீது தாகம் கொண்டு இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் கரங்களில் எங்களையும் எங்களுடைய எல்லா காரியத்தையும் ஒப்புக்கொடுத்து நாங்கள் மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.